கர்மா அப்படின்னா என்னங்க? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, கர்மா அப்படின்னா செயல்படுறது. இங்க செயல்படுற ஒவ்வொரு விஷயத்துக்குமே கோட்பாடுன்னு ஒண்ணு இருக்கு. இது கர்மாவுக்கும் பொருந்தும். நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா, என்னப்பா பண்ண முடியும்? எல்லாம் என் தலவிதின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். இந்த தலவிதி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபட்டதா? இல்ல எல்லாத்துக்கும் ஒண்ணே தானா? இதையும் நீங்க இதுல புரிஞ்சுக்க போறீங்க. கர்மா அப்படிங்கிறது ஒரு விருட்சம் மாரிங்க. அதுல ஏறுறதுக்கு ஒரு வழி தான் இருக்கும். ஆனா, பயணிக்கிறதுக்கு பல கிளைகள் இருக்கும். அதையும் நீங்க இதுல முழுசா புரிஞ்சுக்க போறீங்க. கர்மானா என்ன? கர்மா தியரினா என்ன? கர்மாவை எப்படி கழிக்கிறது? அப்படிங்கிறத முழுமையா இந்த வீடியோல நீங்க புரிஞ்சுக்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கர்மாவை எப்படி கழிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்டு கர்மானா என்னன்னு சொல்லி பார்த்துருவோமாங்க. இங்க கர்மாங்கிறத நம்ம எப்படி பார்க்குறோம்? அதுக்கு நிறையா ஸ்டெப்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. ரொம்ப சிம்பிளா பார்த்தோம் அப்படின்னம்னா, இப்ப இருக்கிற என்னோட இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது என்னோட முற்பிறவியோட வினைப்பலன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த பிறவியில நான் என்ன பண்றேனோ அதோட பலன் தான் என்னோட அடுத்த பிறவி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை இப்படி சொல்றதும் ஒண்ணுதான். ஒரு ஜோசியக்காரர்கிட்ட போய் நீங்க ஜோசியம் கேட்கறதும் ஒண்ணுதான். ஜஸ்ட் அந்த ஜோசியக்காரர்கிட்ட போற அந்த செனாரியோவை யோசிச்சு பாருங்களேன். போனோடனே அவர் இந்த 3 விஷயத்தை உங்களுக்கு கண்டிப்பா சொல்லுவார். ஒண்ணு, நீங்க ரொம்ப நல்லவர், நீங்க எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுவீங்க, இருந்தாலும் உங்களை எல்லாரும் ஏமாத்திடுவாங்க இப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். இன்னொன்னு, உங்க முன்னோர்களோட சாபம் தான் நீங்க இப்படி இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மூணாவது இன்னொரு விஷயம், நீங்க பின்னாடி ரொம்ப பெரிய ஆளாக போறீங்க, அதுக்காகத்தான் இப்ப கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த 3லயுமே இருக்கிற ஒரே விஷயம் என்ன தெரியுங்களா? எப்படி இருந்தாலும் நீ கஷ்டப்பட்டு தான் தீரணுங்கிறது தான் அதோட அர்த்தம். இதைத்தான் நம்ம கர்மாலையும் பண்ணிட்டு இருக்கிறோம். கர்மால எப்படின்னா, நான் இப்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னா அது என்னோட முற்பிறவியோட பயன். இப்ப நான் கஷ்டப்பட்டு என்ன வினை பயன் அடையிறனோ இது என்னோட அடுத்த பிறவியோட பலன் இப்படிங்கிற மாதிரி சொல்றோம். அப்ப இங்க வாழ்றதுக்கான நோக்கம் என்னங்க? என்னோட முற்பிறவி பயனைத்தான் நீங்க அனுபவிக்க போறேன் அப்படின்னா, எனக்கு இங்கேயே இந்த விஷயம் முடிஞ்சிடணும் இல்லையா? எனக்கு ஏன் இன்னொரு பிறவி வரணும்? ஒரு விஷயத்த செயல்படுறோம்னா அது கர்மா, அதுக்கான பலன் கர்ம பலன். அப்ப நான் முற்பிறவியில செஞ்ச ஒரு கர்மாவோட பலனை நான் இங்க வந்து அனுபவிக்கிறேன். அப்ப எனக்கு இது முடிஞ்சிடணும் இல்லையா? ஆனா இதுக்கு இன்னொரு காரணமும் சொல்லுவாங்க. ஆக்சுவலா நீ வந்து மொத்தமா உன் கர்மாவெல்லாம் எடுத்துட்டு வர முடியாது. அது ஒரு பேங்க் லாக்கர் மாதிரி. நீ கொஞ்சமா எடுத்துட்டு வருவ, அதை கழிப்ப, அதை தாண்டி இங்க நீ செய்யற மற்ற விஷயங்களுக்கெல்லாம் சேர்த்து இன்னொரு பிறவி அனுபவிப்ப இப்படிங்கிற ஒரு பேட்டர்ன்ல அதை சொல்லுவாங்க. இதை இந்த கர்மாவை வந்து ஒரு 3 வகை கூட படுத்துவாங்க. சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மா அப்படின்னு சொல்லி. சஞ்சித கர்மானா முற்பிறவியோட பலன், பிராரப்த கர்மானா இப்ப நீ செய்யறதோட விளைவு, ஆகாமிய கர்மானா உன்னோட அடுத்த பிறவியோட பலன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது உன்னோட தலையெழுத்து, நீ இதுக்காகத்தான் இப்படித்தான் வந்திருக்கிற, இந்த வழியில தான் உன்னால பயணிக்கவும் முடியும். நீ இங்க பிறக்கும்போதே நீ இப்படி தான் இருக்கணும்னு எழுதிட்டாங்க. இதுதான் உன் தலையெழுத்து அப்படிங்கிற மாரி சொல்லுவாங்க. இதுல ரொம்ப பியூட்டியான விஷயம் என்ன தெரியுங்களா? தலையெழுத்து அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் என்னைக்குமே மாறுபடாது. தலையெழுத்து அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒண்ணு தான். நான் எல்லாத்துக்குமேன்னு சொல்றது மனிதர்களுக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்குமே தலையெழுத்து அப்படிங்கிறது ஒண்ணு தான். ஏன்னா அது மெய்ப்பொருள். அது எப்படி நீ சொல்ற? அது எப்படி தலையெழுத்து எல்லாத்துக்கும் ஒண்ணா இருக்கும்? அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரலாம். இங்க மெய்ப்பொருள்னு ஒரு விஷயம் இருக்குங்க. மெய்ப்பொருள் அப்படின்னா என்னன்னா, எந்த காலத்திலும், எந்த நேரத்திலையும் மாறாத தன்மை உடையது. தலையெழுத்து அப்படிங்கிறதும் ஒரு விதமான மெய்ப்பொருள் தான். கருவுல ஒரு சிசு உருவாகும் போதே அதோட தலையெழுத்து நிர்ணயிக்கப்பட்டுருது. அதோட தலையெழுத்து என்னன்னா, நீ இங்க பிறந்த அப்படின்னா நிச்சயமா நீ இறக்கத்தான் போற அப்படிங்கிறது. இது எக்காலத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் கண்டிப்பா மாறாதது. இது மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிக்கும் பொருந்தும். இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவுல நம்ம செயல்படுறது தான் கர்மா. நம்ம செயல்படுறது மூலமா கிடைக்கிற பலன் தான் கர்ம பலன். இந்த கர்ம பலன் உனக்கு இப்படித்தான் இருக்கும், இது உனக்கு எழுதப்பட்ட தலையெழுத்துன்னு சொல்லி இங்க யாராலையுமே சொல்ல முடியாது. அதை ஒரு சின்ன எக்ஸாம்பிளா பார்த்துடலாமாங்க. உங்ககிட்ட ஒரு கார் இருக்கு. அதுவும் ஸ்பெஷல் எடிஷன் கார், ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த காரை ஓட்டுறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு 3 கேன் தரேன். அந்த 3 கேன்ல ஒரு கேன்ல தண்ணி இருக்கு, ஒரு கேன்ல பெட்ரோல் இருக்கு, இன்னொரு கேன்ல ஒண்ணுமே இல்லை. இப்போ எந்த கேனை யூஸ் பண்ணி இப்போ உங்க காரை நீங்க ஓட்டுவீங்க? ஆப்வியஸாக பெட்ரோல் அப்படிங்கிறத தான் நீங்கள் செலக்ட் பண்ணுவீங்க. ஏன்? பெட்ரோலை ஊற்றுனா தான் அந்த வண்டி ஓடுங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரியும். நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், ஒரு பொருள் செயல்படணும்னா அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட கோட்பாடுகள் இருக்குது. அந்த கோட்பாடுகள் மூலமாக தான் அது செயல்படவே செய்யும். அதனால தான் உங்கள் காருக்கு என்ன ஃபியூயல் போடணும்னு யோசிச்சப்ப ஆப்வியஸாக நீங்கள் பெட்ரோலை செலக்ட் பண்ணீங்க. ஏன்னா பெட்ரோலில் தான் ஒரு கார் ஓடும். அது தண்ணியிலையோ இல்லை உள்ள ஒன்றுமே இல்லாமையோ அது கண்டிப்பாக ஓடவே செய்யாது. இப்போ அந்த காருக்கு பதிலாக அந்த காரை அங்கிருந்து எடுத்துக்கிட்டு அதில் உங்களை வச்சு பாருங்களேன். இதில் உங்களோட இந்த 3 கர்மாக்கள் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. இப்போ நான் உங்ககிட்ட முதல்ல ஒரு 3 கேன் கொடுக்குறேன்னு சொன்னேன் இல்லையா, அதே 3 கேன் தான் நான் இப்போவும் தரப்போகிறேன். அந்த தண்ணி கேன் இருக்கு இல்லைங்களா, அது உங்கள் முற்பிறவியோட பலன். அந்த பெட்ரோல் can இருக்கு இல்லைங்களா, அது இந்த பிறவியில் நீங்கள் செய்கிற செயல்பாடு. மூணாவதாக ஒன்றுமே இல்லாமல் ஒரு கேன் இருந்துச்சு இல்லைங்களா, அது உங்கள் அடுத்த பிறவியோட பலன். இப்படி பாருங்க. இப்போ நீங்கள் எந்த கேனை யூஸ் பண்ணி உங்கள் வாழ்க்கையை ரன் பண்ண ட்ரை பண்ணுவீங்க? கண்டிப்பாக பெட்ரோல்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் நம்ம பெட்ரோலை மட்டும்தான் ஊற்றி ஓட்டுறோமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக கிடையாது. நம்ம நிறையா நேரங்களில் என்னோட முற்பிறவி பலன்னு சொல்லி தண்ணியை எடுத்து அந்த காருக்குள்ளே ஊற்றிட்டு இருப்போம். இப்போ பெட்ரோலும் தண்ணியும் ஒன்றா சேர்ந்தா அந்த கார் ஓடுமா? ஆக்சுவலாக பெட்ரோலும் தண்ணியும் முதல்ல ஒன்றா சேரவே செய்யாது. நீங்கள் பெட்ரோலுக்குள்ளே தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா தண்ணி மேல இருக்கும், பெட்ரோல் கீழ இருக்கும். இப்ப உங்க வாழ்க்கையில நீங்க பெட்ரோலும் ஊத்தி, அது மேல தண்ணியும் ஊத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெட்ரோல் இருக்கிற வரைக்கும் அது ஓடும். ஆனா, அந்த தண்ணிய அது எப்ப டச் பண்ணுதோ, அப்ப அதோட அது நின்றும். அந்த தண்ணிய நான் எப்பப்பா ஊத்துனேன், இது முற்பிறவி பலன்னு தானே சொல்றாங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். நம்ம என்ன பண்றோம்னா, வெளிய இருக்கிறவங்க சொல்ற விஷயத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு, அத சார்ந்து ஒரு புரிதலுக்குள்ளேயே போகாம, இது இப்படித்தான் இருக்குமோன்னு சொல்லி அந்த விஷயத்த நம்ம அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சுக்கிறோம். ஆக்சுவலா நம்ம எப்ப ஒத்துக்க ஆரம்பிக்கிறோமோ, அப்பவே நம்ம அதுக்கு உடன்பட ஆரம்பிச்சிடுறோம்னு அர்த்தம். ஸோ, நீங்க ஒரு வேலைய செய்யும்போது இது இதனால தான் நடக்குது, இது உன் தலைவிதி, இல்ல இதோட முற்பிறவியோட பலன், இது உன்னோட கர்மா அப்படின்னு சொன்னா நம்ம அத ஒத்துக்கிறோம். அதுல நம்ம கேள்வி கேட்கிறதே கிடையாது. நிலா தான் இரவுக்கு ஒளி தரணும் அப்படிங்கிறத நம்ம முழுசா நம்பியிருந்தோம்னா, இந்நேரம் செயற்கையா இருக்கிற எந்த வெளிச்சத்தையுமே நம்ம கண்டுபிடிச்சிருந்திருக்க மாட்டோம். ஸோ, இங்க ஒரு விஷயம் இப்படித்தான் இருக்குன்னு சொல்லி சொன்னா, அத நம்ம புரிதலா நம்ம எப்ப மாத்துறோமோ, அப்பதான் அது நமக்கு உபயோகமா மாறும். என்னதான் இருந்தாலும் நம்ம வண்டியில இப்ப நம்ம முற்பிறவி பலன்கிற அந்த எக்ஸ்டர்னல் டேட்டாவான தண்ணிய ஊத்தி தான் வச்சிருக்கோம். சரி, இப்ப இந்த தண்ணிய எப்படி கிளீன் பண்ண அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இருக்கிறதுலயே ரொம்ப சிம்பிளஸ்டான வே அந்த தண்ணிய கிளீன் பண்றதாங்க. அது எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்கிறீங்களா? மாசத்துல வெறும் 7 7 டைம் செய்யற ஒரு தியானம் அந்த விஷயத்த முழுமையா மாத்தும். தியானம் அப்படிங்கிறது உங்க மனச ஒருநிலைப்படுத்துறது. இன்னொன்னு உங்களுக்கான முழுமையான புரிதல தரக்கூடியது. ஸோ, அந்த தியானம் செஞ்சீங்கன்னா, கண்டிப்பா உங்க பெட்ரோல் டேங்க் ரொம்ப கிளியரா மாறிரும். இந்த தியானத்த நம்ம ஒரு கைடட் மெடிடேஷனா தாங்க தரோம். இந்த தியானத்த வர அமாவாசை அப்ப செய்யணுங்க. அந்த அமாவாசை தியானம் வேணும்னு நினைக்கிறவங்க, அமாவாசை தியானம் அப்படின்னு போட்டு, அது கீழ உங்க பேரு, வயசு, ஊரு இது 3யும் கீழ தெரியிற இந்த WhatsApp நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. அதுல உங்களுக்கு அந்த தியானத்துக்கான ஃபுல் டீட்டெயில் தரப்படும். அது மட்டும் இல்லாம இந்த கைடட் மெடிடேஷன் அப்படிங்கிறது ஒரு பெய்டு மெடிடேஷன் தாங்க. இதோட பிரைஸ் வந்து 799. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மெசேஜ் பண்ணுங்க. இப்ப கர்மானா என்ன? தலையெழுத்து அப்படின்னா என்ன? கர்மாவ நம்மனால எப்படி ஈஸியா கழிக்க முடியும் அப்படிங்கிறத முழுமையா புரிஞ்சிருப்பீங்க. இதே மாரி இன்னொரு நல்ல பதிவுல நான் உங்கள சந்திக்கிறேன். என்னைப் போலவே என் எதிரே அமர்ந்திருக்கும் அனைத்து சக உயிர்களும் வளமுடன் வாழ்க. நன்றி.